siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனா தான் கொண்டு போன டிசைனால் கண்டிப்பாக பெரிய ஆர்டரெல்லாம் கிடைக்கும்னு ஆசையாக போக, அங்கே சிந்தாமணியும் அவங்க ஆளுங்களும் செஞ்ச பிரச்சனையால் ரொம்ப மனசு வேதனையில் அவங்க எடுத்துகிட்டு போன டிசைன் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மட்டும் என் வீட்டுக்காரர் கூட இருந்திருந்தா அவங்க எல்லாருக்கும் சரியாக பாடம் புகட்டியிருப்பார். நான் தான் என் வீட்டுக்காரரை வர வேண்டான்னு சொல்லிட்டேன் அப்படின்ற கோவம் மீனாவுக்கு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த சின்ன சின்ன டிசைன் மூலமாகவே நமக்கும் பெரிய திறமை இருக்குன்னு இவங்க எல்லாருக்குமே புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்ச மீனா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே விஜயா பார்வதி பேசுனதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு, நம்ம மருமக ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, என்னதான் இருந்தாலும் அவ என்னை ஏமாத்திட்டான்ற கோவம் எனக்கு இருந்தாலும் இங்கே பார்வதி சொன்ன மாதிரியே ரொம்ப நாள் ரோஹிணியை இப்படி திட்டிக்கிட்டு அவமானப்படுத்திட்டு இருந்தா ஒருவேளை மனோஜை கூட்டிகிட்டு மலேசியாவுக்கு கிளம்பிட்டானா அவ்வளவுதான், எனக்கு சொத்தும் கிடைக்காது, அப்புறம் என் பையன் மனோஜையும் நான் பிரிய வேண்டியதாக இருக்கும். பேசாமல் இந்த பிரச்சனையை இதோட விட்டுற வேண்டிதான், வேற வழி இல்லை. என் வீட்டுக்காரரும் இதை பற்றி தான் சொல்கிறாரு, பார்வதியும் இதை தானே சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு இங்கே ரோஹிணி மேலே இருக்கிற கோவம் விஜயாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. இங்கே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரோஹிணி தனியாக ரூமில் இருக்காங்க. நம்ம சாப்பிடணும்னு போனாலும் கண்டிப்பாக விஜயா ஆண்டி திட்டி அவமானப்படுத்திடுவாங்க. எதுக்காக அங்கே போகணும், பேசாமல் பார்லருக்கு கிளம்பும் போதே வெளியில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, மனோஜ் ரோஹிணியை சாப்பிட வர சொல்லு அப்படின்னு சொல்ல, அம்மா நீங்களாம்மா சொல்கிறீங்க, நீங்கள் தான் ரோஹிணி மேலே கோவமாக இருந்தீங்களேம்மா, அதனால தான் ரோஹிணி சாப்பிட வராமல் இருக்கான்னு சொல்லும்போது, நான் தாண்டா சொல்கிறேன், அவளை சாப்பிட வர சொல்லு, இனி இந்த மாதிரியெல்லாம் எந்த தப்பும் செய்ய மாட்டேன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவளை சாப்பிட சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, அம்மா கண்டிப்பாக நானும் ரோஹிணியும் இப்படி எந்த உண்மையவும் மறைக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு, ரோஹிணி சீக்கிரமா வா, அம்மா உன் மேலே இருக்க தப்பெல்லாம் மன்னிச்சிட்டாங்க, நீ முன்ன மாதிரியே இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு மனோஜும் கூப்பிடுறாரு. அங்கே ரோஹிணி வந்து கண் கலங்கிக்கிட்டே விஜயா கிட்ட, அத்தை என்னை மன்னிச்சிருங்க, இனி கண்டிப்பாக எந்த விதத்துலையும் நான் பொய் சொல்லவே மாட்டேன், உங்களை ஏமாத்தணும்னு நான் நினைக்கவே இல்லை, மனோஜுக்கு நல்லது செய்ய தான் நினச்சேன், ஆனால் இந்த பிரச்சனை இப்படி என் பக்கம் திரும்பும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே விஜயா கிட்ட மன்னிப்பும் கேட்குறாங்க. விஜயா உடனே ரோஹிணி கிட்ட, ரோஹிணி இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் ஏதாவது ஒரு உண்மையை என்கிட்ட மறைச்சி மறுபடியும் என்னை அவமானப்படுத்தலாம் நினச்சேன்னா அப்புறம் இந்த வீட்டுக்கு நீ மருமகளாவே இருக்க முடியாதுமா, அதனால இனி இந்த மாதிரி எந்த தப்பும் நீ செய்யக்கூடாது, எப்பயும் போல இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லார் கூடயும் உட்காந்து ரோஹிணி ரொம்பவே சந்தோஷமா சாப்பிட்றாங்க. ஆனாலும் ரோஹிணி நினைக்கிறாங்க, அத்தை இந்த பிரச்சனைக்கு என்னை மன்னிச்சாலும் நான் தான் நிறைய பொய் சொல்லியிருக்கேனே, ஒவ்வொன்றா இந்த முத்து கண்டுபிடிச்சி என்னை வசமாக எதுலையாவது மாட்டி விட்டாருன்னா கண்டிப்பாக விஜயாத்தை சொன்ன மாதிரியே இந்த வீட்டில் நான் மருமகளாக இருக்கவே முடியாது போல அப்படின்ற பயத்தோடையே அங்கே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. எல்லாரும் வேலைக்கு கிளம்பும்போது முத்து சொல்கிறாரு, அப்பா எல்லாரையும் கொஞ்சம் நிற்க சொல்லுங்க, அம்மாக்கு என்னவோ இந்த பார்லர் அம்மா மேலே இருக்கிற கோவம் குறைஞ்சிருக்கலாம், ஆனாலும் இந்த மனோஜ் அவன் கடையை ஆரம்பிச்சது உங்கள் பணமாச்சேப்பா. அந்த பணத்தை இவங்க எப்போ தான் திருப்பி தருவாங்க? அதை பற்றி இந்த பார்லர் அம்மாவும் மனோஜும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. உங்கள் பணத்தை எடுத்து அவங்க மட்டும் செலவு செஞ்சு இப்போ அவன் க பெரிய கடையோட ஓனராயிருக்கான். லாபம் கிடைச்சாலும் அதுலேருந்து பெருசாக உங்களுக்குன்னு எந்த பணத்தையும் தரப்போகிறதில்ல. ஏன்னா தான் மட்டும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் இந்த மனோஜ். அன்னைக்கு கூட வீட்டுக்கு வராமல் இருக்கானேன்னு இவனுக்காக சாப்பிட பிரியாணியெல்லாம் வாங்கிட்டு போனா, ஏண்டா இந்த பிரியாணியை கொடுத்து கடையவே உன் பேரில் மாற்றி எழுதிடலான்னு பார்க்குறியான்னு என்னை கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறான்ப்பா. அப்படிப்பட்ட ஒருத்தன் தான் எனக்கு அண்ணனாக இருக்கான். என்ன செய்ய, நான் நல்லதே செய்யணும்னு நினச்சாலும் இவங்க ரெண்டு பேரும் இப்படி தான் இருக்காங்க, திருந்தவே மாட்டாங்கப்பா. ஆமாம் பார்லலம்மா, அப்பாவுக்கு தர வேண்டிய பணத்தை எப்படி தரப்போறீங்க, எப்போ தரப்போறீங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதுக்குடனே மனோஜும், நீ என்ன ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்குற? நானும் ரோஹிணியும் சேர்ந்து தானே அப்பாவோட பணத்தை எடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த பணத்தை நாங்கள் ஒன்றும் வீண் செலவும் செய்யலை, கடைக்காக தானே எடுத்தோம். இப்போ நான் பெரிய கடையோட ஓனராக இருக்கேன்னா அது அப்பாவோட பணத்தில் தான். அப்பா நீங்கள் அந்த பணத்தை பற்றி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இவன்லாம் எதுக்குப்பா அதை பற்றி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்குடனே முத்துவும், நான் தான் கேட்கணும், ஏன்னா அது அப்பாவோட பணமாகவே இருந்தாலும் எனக்கும் ரவிக்கும் அதில் பங்கு இருக்குது. நீ மொத்த பணத்தையும் எடுத்துக்கிட்டியே, நீ மட்டும் நல்லா இருக்கணும்னு பெரிய கடையோட ஓனராக இருக்கணும்னு ஆசைப்பட்டு திட்டம் போட்டு ரெண்டு பேரும் தானே இப்படி செஞ்சீங்க. அப்போ நாங்கள் கேள்வி கேட்காம வேற யாரு கேள்வி கேட்பா? அதில் எங்களுக்கும் பங்கு இருக்குது. நான் மட்டும் இல்லை, ரவி கூட கேள்வி கேட்க எல்லா உரிமையும் இருக்குது. ஒன்று பணத்தை திருப்பி கொடு, அப்படி இல்லைன்னா அப்பாவோட பணத்தை நீ எடுத்து கடையோட ஓனரானதால் இனி அந்த கடைக்கு நீ ஓனராக இருக்க முடியாது, இனி அப்பா தான் ஓனராக இருக்க போகிறாங்க, பரவாயில்லையா அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு இங்கே மனோஜும் ரோஹிணியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னென்னு சொல்கிற? அப்பா தான் இப்போ வெளியில் வேலைக்கு போகிறாங்களே, அவர் எதுக்கு இந்த கடையோட ஓனர் ஆகணும்? நான் நிறைய படிச்சிருக்கேன், எனக்கு பிஸ்னஸை பற்றி நிறைய அனுபவம் இருக்குது, அதெல்லாம் அப்பாலாம் எங்கேயும் வர வேண்டாம். அப்பா நீங்கள் வயசாயிருச்சுப்பா உங்களுக்கு, நீங்கள் அமைதியாக ரெஸ்ட் எடுங்கப்பா, இவன் தேவையில்லாமல் எதேதோ பேசுகிறான் அப்படின்னு சொல்ல அதுக்குடனே ரவியும், இங்கே முத்து சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அதனால தான் முத்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறான். அண்ணி நீங்கள் சொல்லுங்கள், முத்து சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு ரவி கேட்கும்போது, இல்லை ரவி இதெல்லாம் சரியாக வராது. அது மட்டும் இல்லாமல் இங்கே மனோஜ் நிறையா படிச்சிருக்காரு, பிஸ்னஸை பற்றி தெரியும், மாமா எப்படி அங்கே வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கிடைக்கிற லாபத்துலலாம் முத்து ரவின்னு எல்லாரும் பங்கு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க யாரும் கடைப்பக்கம் வராமல் இருக்கிறது தான் ரொம்பவே நல்லது அப்படின்னு ரோஹிணி நினச்சிட்டு விஜயா கிட்ட சொல்கிறாங்க. அத்தை எப்படியாவது இந்த பணத்தை நானே ஏற்பாடு பண்ணி தரேன், என் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பணத்தை நான் அனுப்ப சொல்கிறேன். அதுக்காக இவங்க எல்லாரும் இப்படி பேசுகிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. மாமா என் கடைக்கு ஓனர் ஆகுறது எனக்கு சந்தோஷம்தான், இருந்தாலும் எவ்வளோ வேலையை தான் மாமா பார்ப்பாரு, வெளியில் வேலைக்கு போகிறாரு, அவரால் முடிஞ்ச வேலையை செய்யட்டும். இப்போ நானும் மனோஜும் சேர்ந்து கடையில இருந்து நல்ல பெரிய லாபம் எடுத்து உங்கள் பணத்தை எப்படியாவது திருப்பி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ரோகிணி. உடனே விஜயாவும் அதுவும் சரிதான் ரோகிணி, உன் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரமாகவே முப்பது லட்சத்துக்கு அறுபது லட்சம் பணமாக வாங்கு. அது மட்டும் இல்லாமல் நீ செஞ்ச செயலால் நானே ரொம்ப உன் மேலே கோவத்தில் இருந்தேன். முதல்ல உன் மாமா கிட்டேருந்து பணத்தை வாங்கி என் வீட்டுக்காரருக்கு சேர வேண்டிய முப்பது லட்ச ரூபா பணத்தை நீ கொடுத்துட்டேன்னா இந்த முத்து ரவின்னு ஏன் நான் கூட உன்னை கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இருக்காது. உன் மேலே இருக்கிற கோவம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். அதுக்குள்ளே நீ சீக்கிரமாக உன் மாமா கிட்டேருந்து பணத்தை வாங்கிரு. ஏங்க இந்த முத்து தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறான். மனோஜ் படிச்சிருக்கான், இப்போ தான் அவனே இந்த கடையோட ஓனர் ஆயிருக்கான், பெரிய டீலர்ஷிப்பெல்லாம் கிடச்சிருக்கு. இப்போ அதில் யாரும் தலையிட வேண்டாம். முத்து நீ உன் வேலையை பாரு. அதான் ரோஹிணி சொல்லிட்டால அவங்க மாமா கிட்டேருந்து பணத்தை வாங்கி தரேன்னுட்டு. அப்படி ரோஹிணி பணத்தை வாங்கி தரலன்னா அதுக்கப்புறமா கண்டிப்பாக அந்த கடையோட ஓனர் யாராக இருக்கலான்னு நானே முடிவெடுத்து சொல்கிறேன். ரோஹிணி நீ மட்டும் பணத்தை வாங்கி தரலன்னா அப்புறம் உண்மையாகவே மனோஜ் அந்த கடைக்கு ஓனராக இருக்க முடியாது, பார்த்துக்கோ அப்படின்னு விஜயாவும் சொல்லிடுறாங்க. இங்கே ரோஹிணிக்கு என்ன செய்யனே தெரியல. மனோஜுக்கு உதவி செய்ய நானும் ஒவ்வொரு பொய்யா சொல்லிட்டு இருக்கேன். தேவையான பணத்தெல்லாம் சிட்டிக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ முப்பது லட்சம் அறுபது லட்சம்னு இவ்வளோ பணத்தை கேட்டால் நான் யார்கிட்ட இருந்து கேட்டு வாங்குறது? இந்த விஜயாத்தை என்னை மருமகளாக ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் இப்படி பணத்தை கேட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்க. இந்த மனோஜும் எனக்குன்னு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. இதில் நான் என்ன பண்ண போகிறேனோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அத்தை பார்லரில் நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ரோகிணி பேசுறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே முத்துவுக்கு ரொம்பவே சந்தேகம் வருது. உடனே முத்துவும் மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா இந்த பார்லர் அம்மா உண்மையாகவே பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு நினைக்கிற? இப்பயும் இவங்க பொய் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு என்னவோ இந்த பார்லர் அம்மாவோட அப்பா மாமான்னு யாருமே மலேசியாவில் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் அப்பப்போ பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்றேன், மாமா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறேன்னு பிரச்சனை வரும்போதெல்லாம் அம்மாவை சமாளிக்க இப்படி சொல்கிறாங்களே தவிர்த்து பெருசாக அவங்க அப்பா மாமான்னு யாரும் ரோஹிணி கிட்ட பேசுன மாதிரியே தெரியலையே. இந்த பணமும் வரப்போகிறதில்ல. இப்போ இந்த ரோஹிணி சமாளிச்சுட்டு போகிறாங்க. கண்டிப்பாக பார்லர் அம்மாவை பற்றின உண்மை சீக்கிரமாகவே வெளியில் வரதான் போகுது. அப்போ தெரிய வந்துடும் இந்த பார்லர் அம்மா சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யா, அவங்க அப்பா மாமான்னு எல்லாரும் உண்மையாகவே மலேசியாவில் இருக்காங்களா, இல்லை இந்த பார்லர் அம்மா பணக்காரங்களா தான் பணக்காரங்க தானான்னு தெரிய வந்துச்சுன்னா அப்புறம் எங்கள் அம்மா நல்ல ஒரு முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, அதை விடுங்கங்க, நீங்கள் எதுக்கு ரோஹிணியை பற்றியே யோசிக்கிறீங்க? நான் வேற ரோஹிணி விஷயத்தில் தலையிடவே கூடாதுன்னு இருக்கேன். அப்படி ஏதாவது நாம் தலையிட்டு ரோஹிணி அதுக்கப்புறம் நம்மளை திட்டி அவமானப்படுத்துறதுக்கா? வேண்டாங்க, நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே இங்கே முத்துவும், அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏதோ பெரிய வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா உனக்கு தெரிஞ்ச டிசைன் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துட்டு போனியே, வாய்ப்பெல்லாம் கிடைச்சதா, யாராவது உனக்கு பெருசாக ஆர்டர் கொடுத்தாங்களா அப்படின்னு முத்து கேட்க, உடனே மீனாவும் எனக்கு பெருசாக வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையே இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்துவும், என்னாச்சு மீனா, ஏன் இப்படி பேசுகிற?
உன் திறமையை பற்றி எனக்கு அப்பாக்குன்னு ரவி ஸ்ருதின்னு எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா இருந்தாலும் நீ உன்னுடைய தொழிலில் ஜெயிச்சு காட்ட தான் போகிற. அதுக்காக ஏன் இப்படி பேசுகிறேன்னு சொல்ல, இல்லைங்க ஆர்டர் கிடைக்கும்னு போனேன், ஆனால் அங்கேயும் அந்த சிந்தாமணி வந்து பெரிய பிரச்சனை செஞ்சுட்டாங்க. நான் கொண்டு போன டிசைன் எல்லாத்தையும் பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, அந்த டிசைனை பார்த்துட்டு என்ன மீனா எவ்வளோ அழகாக செஞ்சு கொண்டு போயிருந்தேன், ஏன் இந்த டிசைனெல்லாம் இப்படி இருக்குன்னு கேட்க, அந்த சிந்தாமணி கூட வந்த ஆளுங்க இதெல்லாம் இப்படி செஞ்சுட்டாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் உனக்கு எந்த ஆர்டரும் கிடைக்காது, என் முன்னாடி நீ வளரவே முடியாது அப்படின்னு பேசி அவமானப்படுத்தினாங்க. ஆனாலும் நான் தைரியமாக பேசிட்டு வந்தேன். இந்த சின்ன சின்ன டிசைனை வச்சே நானும் உங்களை விட பெரிய ஆளாகுவேன், நான் அதிகமாக சம்பாதிப்பேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேங்க. ஆனாலும் எனக்கு இந்த சிந்தாமணி இருக்கும்போது யாருமே வாய்ப்பு தரமாட்டாங்களோன்னு தாங்க தோணுது அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு மீனா பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட முத்து சொல்கிறாரு, மீனா என்ன மீனா இதுக்கு தானே சொன்னேன், நீ போகிற இடத்துக்குலாம் நானும் கூட வரேன், ஏதாவது பிரச்சனைனா நானே சமாளிக்கிறேன்னு சொன்னா நீ தனியாகவே வேலை செய்யணும்னு ஆசைப்பட்ட, அதனால தான் நான் ஏன் வேலையை பார்க்க போனேன். இப்போ பாரு அந்த சிந்தாமணியால் உனக்கு ஆர்டர் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற மனசு வேதனையில் இருக்கல்ல. ஆமாம் அவங்க யாரு, எதுக்காக இப்படிலாம் செய்கிறாங்க, நீ போகிற இடத்துக்குலாம் வந்து உனக்கு பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாங்களே, கண்டிப்பாக அவங்களுக்கு சரியான பாடத்தை புகட்டினா மட்டும்தான் இனி உன் வழிக்கு வராமல் இருப்பாங்க போல. சரியான நேரம் வரும் மீனா, அவங்க யாருன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் கண்டிப்பாக அவங்க உன் வழிக்கு வராமல் நானே பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத மீனா அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு முத்து. இங்கே முத்துவும் கார் சைடில் செல்வத்து கூட பேசிகிட்டு இருக்கும்போது முத்துவுக்கு ஃபோன் வருது. இங்கே முத்துவும் எடுத்து என்னன்னு கேட்கும்போது முத்துவோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு, முத்து எப்படிப்பா இருக்க, பேசியே ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா தலைவர்லாம் நல்லா இருக்காரா அப்படின்னு முத்து விசாரிக்கிறாரு. தலைவரும் உன்னை எப்பயுமே புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருப்பாரு. இப்போ கூட தலைவர் தான் உன்னை வர சொன்னாரு, ஒரு சவாரி இருக்கு, நீ தலைவர் சொல்கிற இடத்துக்கு அவரை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொன்ன உடனே கண்டிப்பாக வரேன், நானும் தலைவரை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்லிட்டு செல்வம் எனக்கு ஒரு சவாரி வந்துருச்சு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு முத்துவும் உடனே இங்கே தலைவரை பார்க்கறதுக்காக கிளம்புறாரு. முத்து ரொம்ப சந்தோஷமா தலைவரோட ஆஃபீஸ்க்கு போக தலைவர் முத்துவை பார்த்துட்டு, வா முத்து எப்படி இருக்க, இந்த பக்கமே வராமல் இருந்துட்டியேப்பா அப்படின்னு சொல்ல, இல்லை தலைவரே வேலைக்கு மேலே வேலை, வீட்டில் அதுக்கு மேலே பிரச்சனை, எல்லாத்தையும் சமாளிக்கணும்ல. இப்போ என் மனைவி கூட நடமாட பூக்கடையெல்லாம் வச்சுருக்கா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுத்த அந்த நூறு மாலை ஆர்டரால் எனக்கு மீனா புதுசாக காரெல்லாம் வாங்கி கொடுத்தா தலைவரே, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே, உங்களை எப்படி என்னால் மறக்க முடியும் அப்படின்னு முத்து ரொம்பவே சந்தோஷமாக பேச, உன் நல்ல மனசு தான்ப்பா எனக்கு ரொம்பவே பிடிக்கும், எப்பயுமே இவங்க எல்லார்கிட்டேயும் உன்னை புகழ்ந்து பேசுவேன். இன்னைக்கு நான் வெளியில் போகணும், என் கார் வேற ஸ்டார்ட் ஆகலையா, அதனால் நான் சொல்கிற இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொல்கிறாரு தலைவர். அதுக்கு முத்துவும் இதுதானே தலைவரே என் வேலை, கண்டிப்பாக நீங்கள் எங்கே போகணும்னு சொன்னாலும் நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக முத்து இங்கே தலைவர்கிட்ட பேசிட்டே காரில் போயிட்டு இருக்கும்போது, ஆமாம் தலைவரே இப்போ எங்கே போகணும் அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதுக்கு உடனே தலைவரும், வேற எங்கே முத்து, எனக்கு தெரிஞ்சவங்களோட வீட்டுக்கு தான் போகணும், என்னோட ஃப்ரெண்டு மாதிரி, அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷன்லையும் நான் எப்பயுமே கூட இருக்கணும்னு நினைப்பாங்க, இப்போ அவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக அவங்க கோயிலுக்கெல்லாம் போகிறாங்க, நானும் போக போகிறேன். அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்கப்பா அப்படின்னு சொல்ல, ஆமாம் தலைவரே, அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்களா, அப்போ மண்டபத்தெல்லாம் பார்த்துருப்பாங்கல்ல, டெக்கரேஷன் ஆர்டர்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல தலைவரே அப்படின்னு சொல்ல, இன்னும் பெருசாக எதுவும் ஏற்பாடு செய்யலை, கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா தான் எல்லாத்தையும் அவங்க செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் முத்து, உனக்கு யாரையாவது தெரியுமா டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுக்குன்னு கேட்கும்போது உடனே முத்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை தலைவரே, மீனாவும் இப்போ தான் சின்ன சின்னதாக இந்த டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செய்ய வச்சிருக்கா. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் செய்வா, கல்யாணத்துக்கு மட்டும் இல்லை, பிறந்த நாள் மற்ற எல்லா ஃபங்க்ஷனுக்குமே அவள் செய்கிறதா இருக்கிறா. அதனால தான் அவளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டு உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷம்ப்பா. மீனாவோட திறமை தான் எனக்கு தெரியுமே, ரெண்டே நாளையில் நூறு மாலையை எவ்வளோ அழகாக கட்டி கொடுத்தாப்பா. கண்டிப்பாக என் என்னுடைய சொந்தக்காரங்க கிட்ட சொல்லி இந்த ஆர்டரை மீனாவுக்கே தர சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டேயும் மீனாவை பற்றி சொல்லி எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் இந்த ஃபங்க்ஷன் ஏதாவது இருந்தால் மீனாவுக்கே நான் ஆர்டர் வாங்கி தரேன் முத்து அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதை கேட்ட முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இங்கே மீனாவுக்கு ஒரு கல்யாண ஆர்டர் கிடைச்சதால, அதுவும் ஒரு பெரிய கல்யாண ஆர்டர் கிடைச்சிருக்குன்ற சந்தோஷத்தில் முத்து வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. அங்கே மீனா மன வேதனையில் அங்கே சிந்தாமணி இப்படி தனக்கு வரக்கூடிய எல்லா வேலையவும் அவங்களே எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்களே, இப்போ எப்படி நம்ம முன்னேறுறது, இப்படி சின்ன சின்ன ஆர்டர் கிடைச்சாவது கை நிறைய சம்பாதிக்கலாம், சீக்கிரமாக மாடியில் ஒரு ரூமெல்லாம் கட்டலாம் அப்படின்னு பார்த்தா எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு யோசிக்கும் போது அங்கே போன முத்துவும், என்ன மீனா நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு சொல்ல, வேற என்னங்க செய்யறது, பூ வியாபாரம் மட்டும் பார்த்துட்டு இருந்தா நம்மளால் எப்படிங்க மாடியில் ரூம் கட்டுறது, ஏதாவது பெருசாக ஒரு லாபம் கிடைக்கும் பணம் வரும்னு நானும் முயற்சி செய்கிறேன், எதுவுமே நடக்க மாட்டேங்குது இல்லைங்க, அதான் மனசுக்கு வேதனையாக இருக்குன்னு சொல்ல, நீ எதுக்கு கவலைப்படுற, அதுவும் நான் இருக்கும்போது உனக்கு ஒரு பெரிய கல்யாண ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன், டெக்கரேஷன் எல்லாம் நீ தான் செய்ய போகிற. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நான் தலைவர் தலைவரை போய் பார்த்தேன், அவருக்கு அவரோட தெரிஞ்சவங்க மூலமாக ஒரு ஆர்டரை வாங்கி தந்திருக்காரு, நிறைய ஃபங்க்ஷன் ஆர்டரையும் நான் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. மீனா நீ கவலைப்படாத, சிந்தாமணி மட்டும் இல்லை வேற யார் வந்தாலும் உன் வளர்ச்சியை தடுக்கவே முடியாது, அதுவும் நான் கூட இருக்கும்போது அப்படின்னு சொல்ல, நிஜமா வாங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த பாரு மீனா, அவங்க ஐயாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்துருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இன்னும் பத்து நாளையில கல்யாணம் வேற இருக்கு, நீ எல்லா ஏற்பாடையும் செய், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. முத்துவால இந்த பெரிய வாய்ப்பு கிடைச்சதால மீனா ரொம்ப பெரிய சந்தோஷத்துல இருக்காங்க. கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு வர எல்லாருமே பெரிய பெரிய ஆளுங்களா இருப்பாங்க, அதனால புது புது டிசைன் எல்லாத்தையுமே செஞ்சு இந்த மேடையை ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிடணும், இந்த டெக்கரேஷன் ஆர்டரை பார்த்து வரக்கூடியவங்க கண்டிப்பாக நமக்கு நிறைய ஆர்டர் கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு மீனா இங்கே பூ பூவெல்லாம் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா வீட்டில் இருக்கும்போது அந்த கல்யாண ஆர்டருக்காக புது புது டிசைன் எல்லாத்தையுமே செஞ்சு வைக்கிறாங்க. மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க.
இதை பார்த்த விஜயா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மீனா இதெல்லாம், வீட்டு வேலையெல்லாம் செய்யாம இப்படி தேவையில்லாம என்னென்னவோ செஞ்சிட்ருக்க. இப்படியெல்லாம் நீ செஞ்சா மட்டும் உனக்கு என்ன நிறைய ஆர்டர் கிடச்சிட போகுதா? உன்னாலேயும் முத்துவாலையும் என்னைக்கும் என் பணக்கார மருமக ரோஹிணி என் பையன் மனோஜ் மாதிரி ம வரவே முடியாது. அவங்க சம்பாதிக்கிற மாதிரிலாம் உங்களால் சம்பாதிக்கவே முடியாது, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் விட்டுட்டு பேசாமல் வீட்டு வேலையை போய் செய். அதை விட்டுட்டு வெளியில் பூ கொடுக்க போகிறேன்னு போகிற, அப்புறம் டெக்கரேஷன் ஆர்டர் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே எங்கேன்னு போயிட்டுருக்க, வீட்டை பற்றி கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டேங்கிற அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அத்தை ஏன் இப்படி பேசுகிறீங்க? நானும் கண்டிப்பாக நிறைய சம்பாதிக்கணும், அதுக்காக தானத்தை முயற்சி செய்கிறேன்னு சொல்ல. ஏன் இந்த ஆர்டர்லாம் கிடைச்சா மட்டும் நீ என்ன லட்சக்கணக்கிலேயே சம்பாதிக்க போகிற? உங்கள் ரெண்டு பேராலையும் முடியாதுன்றதுக்காக தானே இந்த முத்து பொறாமையில் இன்னைக்கு மனோஜை நிற்க வச்சு அப்பாவோட பணத்தில் எங்களுக்கும் பங்கு இருக்குது, கடையை பேசாமல் அப்பா பேரில் மாத்திரு, இனி கடைக்கு ஓனர் எங்கள் அப்பா தான் அப்படி இப்படின்னு பேசினானே, எல்லாம் பொறாமையில் தானே இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இங்கே உடனே மீனா சொல்கிறாங்க, யார் மேலேயும் பொறாமப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அப்படி பொறாமப்பட்டு எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? உங்கள் பையன் மனோஜ் ஒன்றும் பெரிய புத்திசாலியும் இல்லை, திறமசாலியும் இல்லை. கிடைக்கிற லாபத்தை எல்லாம் வீணா அவர் வந்து ஏமாந்துட்டு தானே வந்து நிற்கிறாரு. இதில் நாங்கள் எதுக்கு பொறாமப்படணும்? எனக்கும் ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, அதுவும் என் வீட்டுக்காரர் மூலமாக. அதை நல்லபடியாக செய்யணுன்றதுக்காக தான் ஒவ்வொன்றையும் நான் செஞ்சு பார்த்துட்ருக்கேன். கஷ்டப்பட்டு உழைச்சா கண்டிப்பாக முன்னேற முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கும் உங்கள் பையன் முத்துவுக்கும் நிறையா இருக்குது. யாரையும் பார்த்து பொறாமப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு கிடைக்கிற வருமானமே ரொம்ப போதுமானதாக இருக்குது. சீக்கிரமாகவே நாங்களும் மாடியில் ரூம் கிட்ட தான் போகிறோம். மற்றவங்கள பார்த்து பொறாமப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். சம்பாதிக்கணும், உழைக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, இதை மட்டும்தான் நாங்கள் நம்பிட்டு இருக்கோம் அத்தை. அதனால் தேவையில்லாமல் பேசாதீங்க. நான் வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டேன். அதை விட் அதெல்லாம் செஞ்சுட்டு தான் நான் இதை பார்த்துட்ருக்கேன். நான் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நான் சம்பாதிக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, அதனால நீங்கள் தான் பொறாமையில் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நானும் பெருசாக சாதிச்சு காட்டுவேன். அப்போ என் அருமை பெருமை உங்கள் பையனோட திறமைன்னு எல்லாத்தையுமே நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு நான் வந்து இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டேன். இனி என் வேலைக்கு ஏதாவது செய்யலாம், நான் வேலை செய்யக்கூடாதுன்னா நீங்கள் நினைக்காதீங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு மறுபடியும் அவங்க வேலையை அவங்க பார்த்துட்ருக்காங்க. இதை பார்க்கும்போது விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த ஸ்ருதி ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவளையும் மருமகளாக நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் அவள் என்ன மாமியாராக ஏற்றுக்க மாட்டேங்கிறா, எதிர்த்து பேசுகிறா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஸ்ருதி மீனா கூட இருக்கிறதுனால தான். மீனாவும் ஸ்ருதியும் வர வர என்னை மதிக்கவும் மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ரொம்பவே கோவப்படுறாங்க விஜயா. தலைவர் வாங்கி கொடுத்த அந்த டெக்கரேஷன் ஆர்டரை மீனா ரொம்பவே அழகாக செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபங்க்ஷனுக்கும் சிந்தாமணி வராங்க. அங்கே மேடையில் மீனா எல்லா டெக்கரேஷன் ஆர்டரையும் செய்கிறத பார்த்துட்டு இங்கே சிந்தாமணிக்கு ரொம்பவே கோவம் வருது. பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் நமக்கு தான் கிடைக்கணும், எப்பயும் போல் நாம தான் சம்பாதிக்கணும்னு பார்த்தா இந்த மீனாவுக்கு எப்படி இந்த ஆர்டர் கிடைச்சது அப்படின்னு சொல்லி மீனா அங்கே டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையுமே எடுத்து செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே போன சிந்தாமணி ரொம்பவே கோவமா, உன்னை தான் சொல்லியிருக்கேனே, உன்னால் இதெல்லாம் செய்ய முடியாது, நீ இப்படி டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறதெல்லாம் விட்டுட்டு உன்னோட அங்கே பூ கொடுக்குற வேலையை மட்டும் பாருன்னு சொன்னேன், எதுக்காக தேவையில்லாமல் இதெல்லாம் செய்கிறேன்னு கேட்க, நான் ஒன்றும் உங்கள் வழியில் வரல, இப்போ நீங்கள் தான் வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. ஏன் எனக்கு டெக்கரேஷன் ஆர்டர் யாரும் தரக்கூடாதா? எனக்கும் திறமை இருக்குது, நானும் சாதிச்சு காட்டுவேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். அன்னைக்கு என்னவோ இதெல்லாம் ஒரு டிசைனானு கேட்டிங்களே, அதே டிசைனை தான் வச்சு இப்போ நானும் இந்த ஆர்டரை வாங்கியிருக்கேன். நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. உங்களை விட அதிகமாகவும் சம்பாதிப்பேன், உங்களை விட பெரிய ஆளாகவும் எனக்கு தெரியும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே முத்து வந்துடுறாரு. என்னாச்சு மீனான்னு கேட்க, இவங்க தாங்க சிந்தாமணி, எனக்கு இந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சதை பார்த்து பொறாமையில் கோவப்பட்டு பேசுகிறாங்கங்கன்னு சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க? மீனாவுக்கு சின்ன சின்ன ஆர்டர் கிடைக்க கூட விடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களே, இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு வேணா பாருங்க, இங்கே வந்தவங்க நிறைய பேர் இந்த டெ டெக்கரேஷன் ஆர்டரை புகழ்ந்து பேசி மீனாவுக்கு இதை விட அதிகமான ஆர்டர் எல்லாமே கிடைக்க தான் போகுது. உங்களால் முடிஞ்சால் என்ன வேணாலும் செஞ்சு பாருங்க, என் மீனாவுக்கு எப்பயுமே நான் துணையாக இருக்கேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே சிந்தாமணியும் அவங்க ஆளுங்களை பார்க்க அவங்க சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா இவன் பேசிக்கிட்டே போகிறான், நீங்கள் பொறுமையாக இருக்கீங்க அப்படின்னு கேட்க, எல்லாம் இவன் இருக்கிற தைரியத்தில் தான் மீனா இப்படி ஆர்டரெல்லாம் எடுத்து செய்கிறா, சரியான நேரம் வரும்போது இவங்களுக்கு நான் ஒரு பாடம் புகட்டுறேன் அப்படின்னு கோவத்தில் சிந்தாமணி அங்கேருந்து கிளம்பும்போது அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருமே அங்கே மேடை அந்த டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையுமே பார்த்துட்டு, யார் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சாங்க, ரொம்ப அழகாக இருக்குது, இதை பார்க்கவே இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷனை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை புகழ்ந்து பேசுகிறாங்க. அங்கே வந்தவங்க நிறைய பேர் மீனா கிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க. நீ பெரிய திறமசாலிதாம்மா, இப்படி ஒரு டெக்கரேஷனை நான் பார்த்ததே இல்லை, ரொம்ப அழகாக செஞ்சுருக்க, பூ எல்லாமே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டெக்கரேஷன் செய்கிறதுக்கு மீனா ரொம்பவே கம்மியான விலையில செஞ்சு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க மீனா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசி ஆர்டர் எல்லாத்தையுமே கொடுக்குறத அங்கே ஓரமாக நின்று பார்க்குற சிந்தாமணியால் தாங்கிக்கவே முடியல. இந்த மீனாவால் எதுவும் செய்ய முடியாது, என்னை மீறி யாரும் இந்த மீனாவுக்கு பெரிய பெரிய ஆர்டர்லாம் தரமாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போ என்னடானா தலைவர் மூலமாகவே இந்த மீனாவுக்கு பெரிய ஆர்டரெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கானே இந்த முத்து. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் என்னால் எதுவுமே செய்ய முடியாது, அதுவும் இந்த மீனாவை நம்பி எவ்வளோ பேர் ஆர்டர் கொடுக்குறாங்க, என் முன்னாடியே இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க சிந்தாமணி. இது எல்லாத்தையுமே பார்த்த மீனா ரொம்பவே சந்தோஷமாக சிந்தாமணி கிட்ட போய் சொல்கிறாங்க, எந்த ஒரு ஆர்டரும் கிடைக்காதுன்னு நான் கொண்டு வந்த டிசைன் எல்லாமே சரியான டிசைனே இல்லைன்னு அவமானப்படுத்தின நீங்கள் இப்போ ஓரமாக நின்று என்னை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுவும் பொறாமையாக பார்க்குறீங்கல்ல, இப்படிலாம் நடக்கணும் தான் ஆசைப்பட்டேன். என்கிட்ட திறமை இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்க, என்கிட்ட திறமையும் இருக்குது, முயற்சியும் இருக்குது, உழைப்பும் இருக்குது. கண்டிப்பாக யாரையும் ஏமாற்றணும் அப்படின்னு நான் ஒரு நாளும் நினச்சதில்லை. அதனாலேயே எனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இங்கே தலைவர் மூலமாக எனக்கு ஆர்டர் கிடச்சதால என்னை நம்பி நிறைய பேர் இப்போ ஆர்டருக்கு மேலே ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு நாளையில் அஞ்சாறு ஆர்டர் எனக்கு கிடைக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, நீங்கள் மட்டும்தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சு முன்னேறணும்னு நினச்சிங்க. எனக்கு கிடைக்கிற ஆர்டரே போதும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போ உங்களை விட அதிகமாக ஆர்டர் எடுத்து உங்களை விட அதிகமாக சம்பாதிச்சு இந்த டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்துலேயுமே நான் வந்து உங்களை விட அதிகமான ஒரு பெரிய ஆளாக தான் போகிறேன். அதை பார்த்து இப்படி ஓரமாக ஒதுங்கி நின்று நீங்கள் பொறாமப்பட்டுகிட்டே தான் இருக்க போகிறீங்க. ஆனால் நான் முன்னேறிக்கிட்டே போக போகிறேன். உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க. எனக்கு எப்பயுமே துணையாக என் வீட்டுக்காரர் இருக்கிற வரைக்கும் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது, புரியுதா அப்படின்னு சிந்தாமணியை வெளுத்து வாங்கி அங்கேருந்து அனுப்புகிறாங்க மீனா. இதை பார்த்தா முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் கூட இருக்கிறதுனால மீனா எவ்வளோ தைரியமாக இருக்கா, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, கண்டிப்பாக மீனா பெரிய ஆளாகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்ததால மீனாவுக்கு முன்பணம் கொடுக்குறாங்க. அதனால் மீனா நிறைய சம்பாதிக்கிறாங்க. அதனால் மீனாவும் முத்துவும் ரொம்பவே சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு போன மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக வரதை பார்த்துட்டு விஜயாவால் தாங்கிக்க முடியல. என்ன இந்த மீனா எப்பயுமே ஆர்டர் எடுக்க போகிறேன்னு சொல்லி இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமாக வந்திருக்கா, ஒருவேளை பெரிய பெரிய ஆர்டர்லாம் கிடச்சிருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. மீனா வந்த உடனே இந்த டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக மீனாவுக்கு கிடைச்ச மொத்த பணத்தையும் விஜயா கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதை எதிர்பார்க்காத விஜயா மீனா கொடுத்த பணத்தை கையில் வாங்கிக்கிட்டு கண் கலங்கிக்கிட்டே, என்ன முத்து இவ என்னைக்கும் இல்லாமல் பணத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் என்னை திட்டும் போதெல்லாம் நான் கோவப்பட்டிருக்கேன், ஆனாலும் நீங்கள் பேசின பேச்சுக்கெல்லாம் நான் முன்னேறி காட்டணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் உழைச்சேன். இவ்வளோ பணம் எனக்கு கிடச்சிருக்கு, அதுவும் ஒரே நாளே இல்லைனா இதுக்கு காரணமே நீங்கள் தான். என்னை நீங்கள் திட்ட திட்ட தான் நான் முன்னேறணும், அதிகமாக வளரணும் அப்படின்னு நினச்சி நான் வேலை செஞ்சேன். இப்போ உங்களால் தான் நான் இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், அதனால தான் இந்த பணத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தேன். நீங்கள் என்னை திட்டினதும் சரிதான் அத்தை, நான் உங்களால் தான் நான் முன்னேறிக்கேன் முன்னேறியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயாவால் பதில் பேச முடியாமல் இவ்வளோ பணமும் இந்த மீனாவுக்கா கிடச்சிருக்கு அப்படின்னு மீனாவோட திறமையை பார்த்து எதுவுமே பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க விஜயா. இவ்வளோ பணத்தையும் வச்சு என்ன செய்ய போகிற அப்படின்னு இங்கே முத்து கேட்க, முதல்ல ரூம் கட்டணுங்க, அதுக்கப்புறமா சீக்கிரமாகவே இன்னொரு காரும் வாங்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி நம்ம நினச்சது எல்லாத்தையுமே செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயா நினைக்கிறாங்க, இந்த ரோஹிணியை ரொம்ப நம்பிட்டு இருந்தேன், அவள் என்னடானா இங்கே மனோஜ் கூட சேர்ந்து என்னை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டா. ஆனால் இந்த மீனாவை நான் மருமகளாக கூட ஏற்றுக்கல, ஆனால் இவ திறமையால் இவ்வளோ சம்பாதிக்கிறாளேன்னு சொல்லி மீனாவோட திறமையவும் நல்ல மனசையும் விஜயா புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக மீனாவை தன்னுடைய மருமகளாக ஏற்றுக்கிறாங்க. விஜயா இப்படி சந்தோஷமாக மீனா கிட்ட பேசுறதெல்லாம் பார்த்துட்டு அண்ணாமலையும் முத்துவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.